Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை தக்கவைத்துள்ளது. மும்பையில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் சியோன் கோலிவாடா தொகுதியில் தமிழரான பாஜக வேட்பாளர் TamilSelvam 3வது முறையாக ஜெயித்து ஹாட்ரிக் வெற்றி பெற்றுள்ளார்.
மக்களுக்கு சேவை செஞ்சா, நல்லா பணி செஞ்சாக்க அவங்க வெற்றி பெற செய்வாங்க அப்படிங்கிறது நான் ஒரு பெரிய உதாரணம். காங்கிரஸ்காரங்க நிறைய காசு கொடுத்து ஓட்டு வாங்க பார்த்தாங்க, அது ஜெயிக்கல. மக்கள் பணி தான் ஜெயிச்சிருக்கு. மெஜாரிட்டியா BJP கவர்மெண்ட் ஜெயிச்சிருக்கு. BJP கவர்மெண்ட் 2.5 ஆண்டு காலமாக ரொம்ப நல்ல முறையில நிறைய பணிகளை செய்திருக்கு. அதனாலதான் நன்றி.